1990ல் வந்தாங்க.
வணக்கம் ட்ரூ கோல்டு அக்ரி தமிழா அன்புறவுகளே. ஈரோடு மாவட்டம் modakurichi வட்டம் ஈஞ்சம்பள்ளி கிராமத்தில் இலங்கை அகதிகள் முகாம் கிட்டத்தட்ட 1988 வந்தவங்க 35 ஆண்டுகள் இங்கே வந்து குடியிருக்கிறாங்க. அவங்க மறுவாழ்வு முகாமாக இங்கே வந்து அரசு புறம்போக்கு இடம் இருந்ததை தேர்வு பண்ணி சின்ன சின்ன வீடுகளாக கட்டி கொடுத்துருந்தாங்க. அப்போ நான் சிறு வயசு போய் எல்லாம் பார்த்தோம், இந்த மாதிரி அகதிகளாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் போய் பார்த்தோம். எல்லாமே மக்கள் வந்து ரொம்ப கண்ணீரும் கம்பளியுமாக வந்திருந்தாங்க. அரசு ஒரு உதவிகளும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அரிசிகளும் இலவசமாக கொடுத்தாங்க. இப்படியா அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்த நிலையில் நல்லா படித்து வேலைக்கு போனவங்களும் வெளிநாடு போனவங்களும் அவங்க குடும்பத்தை கொஞ்சம் தற்காத்துக்கிட்டாங்க. அதே சமயத்தில் அறந்தாங்கி இந்த சைடில் உறவினர்களும் இருந்தாங்க, அவங்க சைட்லேருந்து உதவியும் அவங்களுக்கு கிடச்சிது. இப்படி அவங்கள இது வரைக்கும் நிலைநிறுத்திக்கிட்டாங்க, அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டாங்க. ஒரு நல்ல நிலைமையில் இன்றைக்கி வந்து பெயிண்ட் வேலைன்னா முகாம்காரங்க தான் அந்த அளவுக்கு இப்போ கொண்டு வந்தாங்க. முன்னையெல்லாம் வந்து அந்த மட்டையில் தான் தட்டி ஊடு பூசிக்கிட்டு இருப்பாங்க பாலையில். இப்போ வந்து இவங்க வந்ததுக்கப்புறம் தான் ப்ரெஸ் வச்சு பெயிண்ட் அடிக்கிற நிலையை உருவாக்குனது இந்த முகாம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்த அளவுக்கு இவங்க தனிச்சிறப்பு இந்த மக்களை பொறுத்த வரைக்கும். ஆரம்ப காலத்தில் இங்கே ஏதாவது ஒரு களவு போயிட்டால் கூட இவங்க மேலே பழி போட்டு நம்ம மக்களே செஞ்சாங்க. ஒரு சிலர் அங்கேயும் தவறு செஞ்சுருக்கலாம், இருந்தாலும் பெரும்பகுதி இவங்க எல்லாமே ஜென்யூனாக இருந்துட்டு போயிட்டாங்க. 2 பேட்ச் இங்கே வந்து இருந்துச்சு. ஒரு பேட்ச் பார்த்திங்கன்னா 1988 வந்தவங்க 2 வருஷம் அங்கே இருந்துட்டு மாற்றி கேம்பை மட்டும் மாற்றி போட்டாங்க பவானி சாகர் அந்த மாதிரி இடத்துல. முகாம் இங்கே புதுசாக வந்த காலத்தில் வெளியில் எந்த வேலைக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டுப்பாடெல்லாம் இருந்துச்சு. மாதம் மாதம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நபர் கணக்கில் போட்டு வீடு வீட்டுக்கு சம்பளம் மாதிரி விஓஓ வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தேவைகளை மட்டும்தான் பூர்த்தி பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். மற்றபடி அவங்க அரிசி இந்த மாதிரி ரேஷன் பொருட்களும் அரசு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த இடித்து குவிக்கப்பட்ட இடத்துல ஏதோ கை கிடைக்கிறத எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த முகாம் பற்றி அவர்கிட்ட கேட்போம். அவர் முகாம் சேர்ந்தவர் தான். வாங்க.
ஈரோடு.
ம்.
இது ஈஞ்சம்பள்ளி முகாம்.
எத்தனாம் ஆண்டில்?
1990.
1990ல். அதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு பேட்ச் வந்ததா? நீங்கள் தான் முதல்ல வந்ததா?
அதுக்கு முன்னாடியே வந்திருந்தாங்க. 88லலாம் வந்தாங்க. இலங்கையிலேருந்து வந்தோம்.
இலங்கையிலேருந்து வந்துட்டீங்க. எத்தனை குடும்பம் வந்தீங்க?
அது வரும்போது இப்போ எங்கள் குடும்பத்தை எடுத்துக்கிட்டால் 155 குடும்பம். 90ல் வந்து 10 அடி ரூம் கட்டி கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு 40 அடியில் கட்டிக்கிட்டோம் வீடு. அப்புறம் வந்து இப்போ வந்து வீடெல்லாம் உடச்சி கட்டுறேன்னு சொல்லி எல்லாம் இப்படிலாம் பிரிச்சுட்டாங்க. இப்போ புதுசாக கட்டி தர போகிறேன்னு கவர்மெண்ட்டில் ஆர்டர் போட்டிருக்காங்க, கட்ட போகிறாங்க.
இப்போல்லாம் வெளியில் போயிருந்துக்கிட்டீங்களா?
வெளியில் வாடகைக்கு இருக்காங்க.
வாங்க.
இப்போ தனிப்பட்ட முறையில் நிலம் வாங்கி வீடு கட்டி இருக்கிறவங்க இருக்கிறாங்க, வாடகைக்கு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. வெவ்வேறு இடங்களில் இவங்க வந்து இப்போ குடியிருக்காங்க. வீடு புதுசாக கட்டி இவங்களை அங்கே குடியமர்த்துவாங்க.